Hi friends, welcome to my channel mom amma Diy. உங்களுக்கு இந்த மாதிரி கிளாஸ் ஒயர் தேவைப்பட்டால் என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க.
இது வரைக்கும் mom amma Diy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போட்ட லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் முதல்லையே பார்க்கலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு கலரில் ஒரு பிஸ்கட் not கூட தான் பார்க்க போகிறோம். ப்ளூ அண்டு பிங்க் எடுத்திருக்கிறேன். ரெண்டுமே கிளாஸ் ஒயர் தான். இதில் வந்து ப்ளூ அண்டு பிங்க்கு எட்டு அடியில் இருபது ஒயர் எடுத்திருக்கிறேன். ப்ளூ வந்து பன்னெண்டு எடுத்திருக்கிறேன், பிங்க் வந்து எட்டு எடுத்திருக்கிறேன். மொத்தம் இருபது ஒயர் தேவைப்படும். இருபது ஒயரையும் ரன்னிங் ஒயரை வச்சு ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் ப்ளூ ரன்னிங் ஒயரில் வச்சு நான் இருபது ஒயரையும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நான் பன்னெண்டு லைன் அடிபாகம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நாலு லைன் ப்ளூ, மேலே நாலு பிங்கில் போட்டிருக்கேன். அடிபாகமும் நாலு பிங்கில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நாலு நாளாக சேர்த்து நாம் ஒயரை ஜாயின் பண்ணணும், ரன்னிங் ஒயரை. ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ எடுத்துருக்கிறேன். ப்ளூ எடுத்து இந்த நாலு ஒயர்லேயும் சேர்க்கணும். இது அடிபாகம் நார்மல் not போட்டுட்டு மேலே வந்து கிராஸ் not போடுறோம். நான் இந்த மாதிரி கூடைகள் நிறைய பின்னிருக்கேன். அதனால் அடிபாகம் போடுறது நான் காட்டலை. இப்போ ப்ளூ ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம பின்னிக்கிட்டு இருக்கோம். நான் எட்டு அடியில் இருபது ஒயர் எடுத்திருக்கிறேன். ப்ளூ பன்னெண்டு, பிங்க்கு எட்டு எடுத்திருக்கிறேன். இது வந்து கிளாஸ் ஒயரு. நீங்கள் வந்து திக்காக உள்ள ஒயர், சில ஒயர் கனமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு காலடி கூட எடுத்துக்கிடலாம், எட்டே கால் கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். ரொம்ப சில ஒயர் வந்து கனமாக இருக்கும். இந்த மாதிரி ரன்னிங் ஒயர் வச்சு நாலு முடிச்சு ப்ளூவில் போட்டு போடுறோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒயரை வச்சு அளந்து கட் பண்ணிடணும். நாலு போட்டாச்சு. பக்கத்தில் இருக்கிற ஒயரை வச்சு அளந்து கட் பண்ணிக்கிடலாம்.
அதுக்கடுத்து பிங்க் எடுத்துக்கிடலாம். நம்ம என்ன கலர் போட்டிருக்கோமோ அந்த கலர்.
அதுக்கடுத்து பிங்க் கலரை பக்கத்தில் இருக்கிற ஒயரை வச்சு கரெக்டாக அளந்து நம்ம நாலு பிங்க்கு முடிச்சு போடலாம். என்ன கலர் வருதோ அந்த கலரில் நான் ரன்னிங் ஒயர் எடுத்து நான் பின்னுறேன். அப்போ தான் அந்த டிசைன் வந்து கரெக்டாக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடி வந்து நான் போட்டுட்டு தான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு அடி போட தெரியலன்னா நான் இன்னொரு வீடியோ வந்து அடி போடுற வீடியோ நான் உங்களுக்கு லிங்க் தரேன். அதை பார்த்து நீங்கள் அடிபாகம் போட்டுக்கிடுங்க. அதுக்கடுத்து பக்கத்தில் இருக்கிற ஒயரை வச்சு அளந்து கட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து நம்ம ப்ளூ ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம பின்ன போகிறோம். அதுக்கடுத்து பிங்க், அதுக்கடுத்து ப்ளூ. இப்படியே மேலே வந்து அஞ்சு ஒயர் நம்ம ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். மூணு ப்ளூ, ரெண்டு பிங்க்கு. நான் எல்லாமே நாலு நாலு ஒயராக ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த சைடு ரெண்டு சைடும் நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், மூணு ப்ளூ மேலே சேர்த்துருக்கேன், ரெண்டு பிங்க்கு. சைடில் ரெண்டு சைட்லேயும் ஒவ்வொரு ப்ளூ ரெண்டு பிங்க் சேர்த்துருக்குறேன். மேலே அஞ்சு ஒயர் சேர்த்துருக்கிறேன், அடிபாகம் அஞ்சு ஒயர், ரெண்டு சைட்லேயும் மூணு மூணு ஒயர் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி நம்ம சேர்க்கணும். அதுக்கடுத்து எப்படி பின்னுறது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கடுத்து இந்த பிங்க் நம்ம இடது பக்கம் பின்னிருக்கிற பிங்க், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்த ப்ளூ ரெண்டையும் சேர்த்து நம்ம முடிச்சு போடணும். இதுதான் கார்னர் திருப்புறது. நாலு மூலையிலையும் இதே மாதிரி ரெண்டு ஒயரையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஒயர் நம்ம எந்தெந்த ஒயரை நம்ம ஜாயின் பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே நம்ம கிராஸாக நாட் போட்டுக்கலாம். இனிமேல் வந்து ரன்னிங் ஒயர் தேவைப்படாது. அதுக்கடுத்து இந்த ரெண்டு ஃபுல்லாகவே நம்ம கிராஸாக ஜாயின் பண்ணியிருக்கிறத எல்லாமே கிராஸாக நம்ம நாட் போட்டுக்கிடலாம்.
இப்போ வந்து ரெண்டு ரெண்டாக நம்ம ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கடுத்து எப்படி பின்னுறது அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ இந்த நாலு ப்ளூ முடிச்சுலேயே ரெண்டு ரெண்டாக சேர்த்து நம்ம கிராஸாக நாட் போட போகிறோம். ஏற்கனவே நிறைய இந்த மாதிரி கூடைகள் நான் போட்டு காட்டுனதுனால நான் சுருக்கமாகவே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தரேன். அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு சேர்த்து ஒவ்வொரு முடிச்சு போடணும். இப்படி நாலு முடிச்சையும் சேர்த்து ரெண்டு ரெண்டு நாட்டாக போடணும். அதுக்கடுத்து இது பிங்க் கலர், அதையும் ரெண்டு ரெண்டாக சேர்த்து நம்ம முடிச்சு போடணும். இது ரொம்ப ஈஸியாக பின்னக்கூடிய கூடை தான். நம்ம அடிப்பாகம் நார்மல் நாட்டில் தான் நம்ம போடுறோம். எப்பொழுதும் நம்ம நார்மல் not கூடைக்கு ரன்னிங் ஒயர் வச்சு போடுற மாதிரி தான் போடணும். மேலே மட்டும் நாலு நாலு முடிச்சுக்கு ஒவ்வொரு ஒயர் சேர்த்து நம்ம பின்னுறோம். இந்த மாதிரி கூடைகள் சீக்கிரமாகவும் நம்ம பின்னிடலாம். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக சேர்த்து முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் கிராஸாக பின்னும்போது ஐங்கோணம் மாதிரி வரும். இந்த கூடையில் நம்ம வந்து பெரிய அளவில் பிஸ்கட் not போட போகிறோம். நான் இந்த கூடைக்கு எட்டு அடியில் ஒயர் எடுத்திருக்கிறேன்.
அதுக்கடுத்து இந்த மாதிரி கிராஸாக நாம் பின்னணும். இந்த மாதிரி முக்கோணமாக வரும். அதே மாதிரி தான் சுற்றிலும் நம்ம கிராஸாக பின்னி முக்கோணமாக கொண்டு வரணும். ஒரு லைன் ஃபுல்லாக இந்த மாதிரியே பின்னணும். உங்களுக்கு இந்த மாதிரி glass wire, normal wire, deluxe wire உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சாட் பண்ணி கேட்கலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது முப்பத்தஞ்சு. இந்த நம்பரில் நீங்கள் சாட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒயர்ஸ் எப்படி அனுப்புறது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
இந்த மாதிரி முக்கோணமாகவே வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக முக்கோணமாகவே நம்ம பின்னணும். ஒரு லைன் ஃபுல்லாக நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு லைன் ஃபுல்லாக நான் பின்னிருக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம கிராஸாக பின்னணும். இதில் வந்து ரெண்டு கலரு சேர்ந்து வரும். ப்ளூ அண்டு பிங்க்கு ரெண்டு கலர் சேர்ந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஒரு லைன் ஃபுல்லாக பின்னணும். மூணு மூணாக வரும். கட்டை மாதிரி மூணு மூணு முடித்தா ஒரு கட்டை மாதிரி வரும். ஒன்பது நாட் வரும். இப்போ வந்து மூணு மூணாக இந்த மாதிரி கட்டை மாதிரி பின்னிட்டு அதுக்கடுத்து மூணு மூணாக தனியாக வரும். பிங்க் வந்து தனியாக வரும், ப்ளூ தனியாக வரும். இதில் தான் நம்ம பிஸ்கட் not போட போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி வரல அப்படின்னா ஒரே லெவலாக பின்னிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரித்து விட்டுக்கிடுங்க. மூணு மூணு வர்ற மாதிரி பிரித்து விட்டுக்கிடலாம். நீங்கள் சமமாக ஒரே லெவலில் பின்னிட்டு அதுக்கப்புறமா தெரியாதவங்க இந்த மாதிரி மூணு மூணு வர மாதிரி பிரிச்சுக்கலாம். முக்கோணமாக வரணும். இதில் தான் நம்ம இந்த மாதிரி பெரிய சைஸில் பிஸ்கட் not போட போகிறோம். மூணு மூணு ஒயரில் நம்ம ரெண்டு ரெண்டு ஒயரில் போட்டிருக்கோம் சின்ன பிஸ்கட் not. இப்போ மூணு ஒயர் ஒரு பக்கம் வருது, இடது பக்கம் உள்ளதை இதே மாதிரி மடிச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி மடித்து அதுக்கப்புறம் வலது பக்கம் இருக்கிற ஃபஸ்ட்டு உள்ள ஒயரை இதே மாதிரி சுற்றிக்கிடுங்க. சுற்றிட்டு இந்த மூணு ஒயரையும் ஒரு மடிப்புக்கு இடையில இந்த மாதிரி வச்சுக்கிடணும். வச்சு இந்த வலது பக்கமாக உள்ள ஒயரை இந்த மடிப்பில் சொருகி டைட் பண்ணிடுங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம ஒயரை சேர்த்துருக்குறோம். அதுக்கடுத்து ரெண்டாவது ரெண்டாவது இன்னொரு முடிச்சு போடுறதுக்கு அதே மாதிரி மேலே இருக்கிற ஒயரை இதே மாதிரி கீழ் நோக்கி வச்சு ரெண்டாவது ஒயரை சுற்றிக்கிடணும். இந்த மூணு ஒயரையும் அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எப்படி மடிப்புக்கு இடையில வச்சோமோ அதே மாதிரி ஒவ்வொரு மடிப்புக்கு இடையிலையும் இந்த மூணு ஒயரையும் வைக்கணும்.
நான் இதே மாதிரி மூணு மூணு ஒயரில் நான் பெரிய பிஸ்கட் not தனியாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் தர்றேன். அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி பிஸ்கட் not போட்டுக்கிடுங்க. சின்ன சின்ன துண்டு ஒயரில் ஃபஸ்ட்டு போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் வலது பக்கம் இருக்கிற ஒயரை இந்த மூணு மடிப்புலையும் சொருகிறணும். அதுக்கடுத்து இந்த மூணு ஒயரையும் திரும்ப கீழ் நோக்கி வைக்கணும். இன்னும் ஒரு ஒயர் இருக்குது. இந்த மூணு முடிச்சில் ரெண்டு முடிச்சில் போட்டுட்டோம். இந்த மூணாவது முடிச்சில் அதே மாதிரி சுற்றிக்கிடுங்க. சுற்றி இந்த மாதிரி கீழ் நோக்கி இருக்கிறவரை அதே மாதிரியே ஃபஸ்ட்டு நம்ம எப்படி மேலே வச்சோமோ அதே மாதிரி ஒரு மடிப்புக்கு இடையில வச்சு இந்த வலது பக்கம் இருக்கிற ஒயரை இந்த மடிப்பில் விட்டுருங்க. இது ஃபஸ்ட்டு ஒரு முடிச்சு ரெண்டு முடிச்சு போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஈஸியாக போட்டுடலாம். இந்த மாதிரி இழுத்து டைட் பண்ணிடலாம். இதுதான் பெரிய அளவில் உள்ள பிஸ்கட் not. இப்போ வந்து ஒவ்வொரு ஒயரையாக இழுத்து நம்ம டைட் பண்ணிடலாம். இடையில ஒயர் தெரியாத அளவுக்கு டைட் பண்ணிக்கிடுங்க. ரொம்பவும் இழுத்து டைட் பண்ண வேண்டாம், குமிழ் மாதிரி ஆயிரும் பிஸ்கட் not. கொஞ்சமாக இந்த மாதிரி டைட் பண்ணிக்கிடுங்க. அதே மாதிரி இடது பக்கமும் டைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம சிங்கிளாக உள்ள கலர் வரும்போது நம்ம ஒவ்வொரு லைன் நம்ம பிஸ்கட் not போடுறோம். அதுக்கடுத்து சாதாரண நாட் போடணும். இந்த மாதிரியே தான் மேலே வர நம்ம பின்னணும். இப்போ ஒரு லைன் ஃபுல்லாக நான் பிஸ்கட் not போட்டிருக்கேன். ஒரு பிங்க்கு, அதுக்கடுத்து ப்ளூ இப்படி வருது. அதுக்கடுத்து நம்ம சாதாரண நாட் போடணும். இப்போ ரெண்டு கலர் சேர்ந்து வரும்போது சாதாரண முடிச்சு போடணும். இந்த லைன் ஃபுல்லாகவே நாம் சாதாரண முடிச்சு போட்டுக்கிடலாம். நீங்கள் ஒரே பக்கமாக கூட நீங்கள் பின்னிட்டு இன்னொரு பக்கம் பின்னலாம். வலது பக்கம் மூணு ஒயர், இடது பக்கம் மூணு ஒயர் வருது. இந்த மூணு மூணு ஒயரையும் சேர்த்து நம்ம சாதாரண முடிச்சு போடுறோம்.
அதுக்கடுத்து இன்னொரு ஒயர். இப்போ இது ஒரு கட்டை மாதிரி வருது. ஒவ்வொரு லைன்லேயும் மூணு மூணு நாட் வரும். அதே மாதிரி இந்த ரெண்டு இதே மாதிரி ஒரு லைன் ஃபுல்லாக நார்மல் not போடலாம். இப்போ ஒரு லைன் ஃபுல்லாக நார்மல் not போட்டிருக்கேன். அதுக்கடுத்து நம்ம சிங்கிள் கலர் வரும். அதில் நம்ம பிங்க் கலர் இதை எடுத்து நம்ம பிஸ்கட் not first போட்ட மாதிரி போடலாம். அதுக்கடுத்து ப்ளூ வரும். இந்த மாதிரியே தான் ஒவ்வொரு லைனும் மேலே வர நம்ம பின்னி கொண்டு வரணும். நான் இன்னும் கொஞ்சம் இதே மாதிரியே பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி நான் பின்னிருக்கிறேன். இடையில இடையில ஒரு அடி எல்லோ ஒயர் எடுத்து நான் ஃப்ளவர் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேறு கலர் வேணுனாலும் நீங்கள் பூ போட்டுக்கிடலாம். அப்படி இல்லை பூ வேண்டாம் அப்படின்னா கூட அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு டிசைனை விட்டுட்டு நான் ஒவ்வொரு டிசைனில் நான் பூ இதே மாதிரி ஃப்ளவர் போட்டிருக்கேன். இந்த ஃப்ளவர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத லிங்க் நான் தரேன். இந்த ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு அடி ஒயர் தேவைப்படும். ஒரு ஸ்கேல் அளவு எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரியே தொடர்ச்சியாக பின்னுறதுனால நான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். இப்போ நான் இந்த அளவு பின்னிருக்கிறேன். இதோட போதும். சொருகிறதுக்கும் நல்லா அதிகமாக தான் இருக்குது. கிராஸாக பார்க்கும்போது இந்த நாலு பிஸ்கட் வந்திருக்கு. நான் எட்டு அடியில் கிளாஸ் ஒயர் எடுத்துருக்கிறேன். எட்டு நீங்கள் கனமாக உள்ள ஒயர் இருந்தால் கூட கால் அடி கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். இது கிளாஸ் ஒயர். இது சொருகிறதுக்கும் நிறையா இருக்குது. அதனால் நான் முக்கோணமாகவே சொருகிறேன். கிராஸாக நம்ம எப்பொழுதும் கிராஸ் not சொருகிற மாதிரி நான் ரெண்டாவது நாட்டில் சொருகியிருக்கிறேன். நீங்கள் சமமாக நார்மல் not கூடைக்கு சொருகிற மாதிரி கூட சொருகிக்கலாம். இது கூட நல்லா ரொம்ப அழகாக வந்திருக்கு. நான் ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு டிசைனுக்கு இடையில போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ரெண்டு கலரில் பின்னி பாருங்கள். பின்னி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது லஞ்ச் பாக்ஸ் கூட அளவு கரெக்டாக இருக்கும். கூடையும் நல்லா ரொம்ப அழகாக இருக்குது. நேராக பார்க்குறதுக்கு இது கலர்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சைட்லேயும் இதே மாதிரி பூ நான் போட்டிருக்கேன். அடிபாகமும் நல்லா அகலமாக இருக்குது. கைப்பிடி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நீங்களும் இந்த மாதிரி கூட பின்னி பாருங்கள். Thanks for வாட்சிங்.